Hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து நம்ம காலையிலே பார்த்துருந்தோம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி இரநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கும், வெள்ளி ஒரு ரூபாய் குறைஞ்சி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் தங்கத்தோட விலை வந்து குறைய தொடங்கி இருக்குது. சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து இறங்க தொடங்கியிருக்கு. அதே மாதிரி இந்திய ரூபாயினோட மதிப்பு, யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எண்பத்தி ஏழுக்கு கீழே வந்துடுச்சு. எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஏழு பைசா இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. அதனால நாளைக்கு தங்கத்தோட விலையில் மீண்டும் இறக்கம் தான் இருக்கும். ஸோ இப்போதைய நிலவரப்படி ஒரு இருபது ரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறையிற மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு ஈவினிங் வந்து சேஞ்ச் ஆகாது. நாளைக்கு தங்கத்தோட விலை வந்து குறையும். இன்னும் நமக்கு டைம் இருக்குது. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு கணிசமான அளவில் நாளைக்கு தங்கத்தோட விலை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு இன்னும் நிறையவே வந்து டைம் இருக்குது. ஸோ அதனால தங்கத்தோட விலையில் ஒரு நல்ல இறக்கத்தை வந்து நாளைக்கு எதிர்பார்க்கலாம். வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் குறைஞ்சிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இந்திய ரூபாயோட மதிப்பும் ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஸோ நாளைக்கும் வெள்ளியோட விலையில் இறக்கம் இருக்கும், ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் வரைக்கும். இப்போது நிலவரப்படி வெள்ளியோட விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே விலை குறைவதை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தங்கத்தில் வந்து இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை இன்னைக்கு நகைச்சீட்டு பே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தங்கத்தோட விலை வந்து கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரொம்ப குறையும் அப்படின்னு வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒன்பதாயிரத்துக்கு கீழே ஒரு எட்டாயிரம் அந்த ரேஞ்செல்லாம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் அது வந்துட்டு எட்டாயிரம் அதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. பட் ஒன்பதாயிரத்துக்கு கீழே, அதாவது எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த ரேஞ்சில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் நம்ம வந்து கன்ஃபார்மாக ஆமாம் வந்துருவோம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நிலைமை வந்து இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தலைகீழ மாறிடும். பட் இப்போதைய நிலவரப்படி நாளைக்கு தங்கத்தோட விலை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். ஸோ கா நாளைக்கு காலையில் நிலவரம் எப்படி இருக்குது, இன்னைக்கு நைட் எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணலாம். Thank you.